நேத்திக்கு வந்த படம், அந்த படத்தினுடைய பேர் வந்து சிறை. அந்த படம் பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்துட்டீங்கன்னு சொன்னீங்க. அந்த படம் அவ்வளோ அருமையா இருக்கு சார். ரொம்ப அதாவது வந்து கனெக்டிவிட்டி, அதாவது ஒரு லவ்வர்ஸ் கதை தான்.
பிரமாதமான படம் சார் அது.
இதுக்கு முன்னாடி லவ்வர்ஸ் கதை வந்ததே கிடையாதா? இதுக்கு முன்னாடி வந்து காதலர்கள் பத்தி யாருமே சொன்னது இல்லையா? ட்ராஜடியா சொல்லியிருக்காங்க, சந்தோஷமா சொல்லியிருக்காங்க, பலவிதமான ஆங்கிள் வந்து சொல்லியிருக்காங்க. மைனா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. எத்தனையோ விதத்துல வந்து காதல் கதைகளை சொல்லியிருக்காங்க. அதே காதல் கதை தான். அதே காதல் கதையை அது சொல்லும் போது ஐயோ இந்த பசங்க சேருவாங்களா மாட்டாங்களா, ஐயோ இந்த பையன் பொண்ணுக்கு ஏதோ ஆயிரும் போலியே, அந்த அக்கா புருஷன் வந்து ரூம்குள்ள சாத்திட்டானே, இங்க என்ன ஆக போகுது, அவன் வந்து கோர்ட்ல நிக்கிறானே, இந்த பொண்ணு வருவாளா மாட்டாளா, அங்க அக்கா புருஷன் ரூம் சா சாத்துனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃபேல கட் பண்ணிடுவான், அங்க என்ன நடந்துச்சுன்னே சொல்லலையே. இப்போ இவ வரும், அப்போ பஸ்ல வரா, பஸ்ல வரா, அப்படி ஒரு கிளைமேக்ஸ் டுவர்ட்ஸை போகும்போது அங்க ஒரு இன்சிடென்ட், நம்ம கதையை சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன், அங்க ஒரு இன்சிடென்ட் அப்படியே ஷாக் ஆகுற மாதிரி ஒரு ஃபீலை கொடுத்து அப்படியே வந்து எவ்வளோ ஃபீல் குட் மூவி சார்.
உண்மையிலே சார். அது ஆக்சுவலாக பார்த்தோன்னா இப்போ சிறை மாதிரி படங்கள்லாம் சொல்லும்போது இல்லை, இந்த ஆண்டில் ரிலீஸ் பண்ணதில் இந்த ஃப்ளாலெஸ் மூவின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது நான் ஃப்ளாவாகவே எதுவும் பார்க்கல, அப்படியே தெளிவான கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் அப்படின்னு வாங்கல்ல, அதில் நான் வந்து சிறை சொல்வேன்.
ம்
சிறை வந்து இந்த ஆண்டில் ரிலீஸ் ஆனதில்.
இந்த இந்த ஆண்டுல வந்து சிறந்த படம் சிறை. எல்லாரையுமே வந்து சிறை பிடிச்சிருச்சு சிறை. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா எல்லார் மனசுலயும் பிடிச்சிருச்சு சார்.